வணக்கம். indriya parvai உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இலங்கையில் பரபரப்பான அரசியல் நகர்வுகள் இடம்பெற்று வருகின்றன. திருமலையில் அடாவடியாக புத்தர் சிலையொன்று குந்த வைக்கப்பட்டதன் பின்னணியில் இந்த நகர்வுகள் இடம்பெற்று வருகின்றன. இவ்வாறாக இடம்பெற்று வரும் நகர்வுகளில் ஒன்றாக தமிழரசு கட்சியினர் இன்று ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்காவை அவரது செயலகத்தில் வைத்து சந்தித்துக் கொண்டனர். இவ்வாறாக தமிழரசு அனுர சந்திப்பு இடம்பெற்ற பின்னணியில் கொழும்பில் நாளை மறுதினம் தானும் தனது மகனான நாமலும் நுகேகொடையில் அனுர எதிர்ப்பு போராட்டத்தில் நிற்கும் போது தனது சகோதரனும் ஸ்ரீலங்காவின் முன்னாள் நிதியமைச்சருமான பசில் ராஜபக்சவுக்கு ஒரு கைது ஆணை பிறப்பிக்கப்படக்கூடும் என்பதை நுகர்ந்து கொண்ட மஹிந்த ராஜபக்சவும் அதனை மையப்படுத்திய திசை திருப்பல்களுக்காக சில நகர்வுகளை செய்வது தெரிகின்றது. இவ்வாறான நகர்வுகளுக்கு மத்தியில் நேற்று அனுரகுமார திசாநாயக்கா நாடாளுமன்றத்துக்கு ஓடோடி சென்று அங்கு வைத்து திருமலை உட்பட்ட விடயங்களில் சொன்ன கருத்துக்கள் உற்று நோக்கப்படுகின்றன. ஆனால் அனுர இந்த கருத்துக்களை நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்ட அதேவேளை திருமலையில் தனது ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதிராஜ விகாரை பகுதியில் அரச இயந்திரம் நுழையக்கூடாது, அரச இயந்திரம் இந்த விடயத்தில் எந்த நகர்வுகளையும் எடுக்கக்கூடாது என கோரி அந்த இடத்துக்கு உரிமை கோரும் பிக்குவான கல்யாண வன்ச திசதேரர் அவசர அவசரமாக ரிட் பெட்டிஷன் அல்லது ரிட் மனு எனப்படும் அரச நிர்வாகத்திற்கு எதிராக தாக்கல் செய்யப்படும் ஒரு வழக்கை கொழும்பு நீதிமன்றத்தில் தொடுத்திருப்பது இன்னொரு விடயம். இவ்வாறாக அடாவடிகளுக்கும் ஸ்ரீலங்காவின் உயரிய நீதிமன்றங்கள் துணைக்கு அழைக்கப்படும் நிலையில் அதற்காக ரிட் மனுக்கள் எல்லாம் தாக்கல் செய்யப்படும் பின்னணியில் நாட்டில் மீண்டும் இனமோதல்கள் தலை தூக்கிக் கொள்ள தனது அரசாங்கம் ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை என நேற்று நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்ட அனுர திருமலை புத்தர் சிலையை மையப்படுத்தி இனவாதிகள் இனவாத தீயை மூட்டுவதற்கு முயற்சிப்பதாகவும் குற்றம் சாட்டியிருக்கின்றார். அனுர தனது உரையில் திருமலையில் புத்தர் சிலை வைக்கப்பட்ட பகுதி இவ்வளவு காலமும் ஒரு விகாரையாக இருந்ததில்லை என்றும் அது ஒரு சிற்றுண்டி சாலைக்குரிய இடமாக பயன்படுத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டிருக்கிறார்.
அவ்வாறாக காராராக குறிப்பிட்ட அவர் மத வழிபாட்டு தலத்தை அமைப்பது போன்று வேறு சில வணிக கதைகளும் இதற்குள் இருப்பதாகவும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஆனால் அதே அனுர ஸ்ரீலங்கா காவல்துறைக்கும் பௌத்த கடும்போக்கு குழுக்களுக்கும் இடையில் மோதலை தவிர்க்கும் வகையில்தான் அந்த இடத்தில் புத்தர் சிலை ஒன்று வைக்கப்பட்டதாக குறிப்பிட்டமை பௌத்த சக்திகளுக்கு ஸ்ரீலங்காவின் சட்டம் ஒழுங்கு அடிபணிந்த செய்தியையும் சொல்லாமல் சொல்லியுள்ளது. ஒரு நாட்டின் அரசு தலைவரே காவல்துறைக்கும் கடும்போக்கு குழுக்களுக்கும் இடையிலான மோதலை தவிர்ப்பதற்காக சட்டவிரோதமாக ஒரு செய்கை அனுமதிக்கப்பட்டது என வியாக்கியானப்படுத்துவது உண்மையிலேயே அவலட்சணகரமானது. எனினும் இந்த விடயம் மத வழிபாட்டு இடத்தை மையப்படுத்திய பிரச்சனை அல்ல. அந்த இடத்தில் ஒரு விகாரையும் இருந்ததில்லை. நீதிமன்றமே அந்த இடத்தில் புதிய கட்டிடங்களை அமைக்கக்கூடாது என உத்தரவிட்டுள்ள நிலையில் ஏன் இன்னமும் இனவாத தீயை பற்ற வைத்துக் கொண்டு ஆடுகின்றீர்கள் என அனுர சாடத்தான் செய்தார். சட்டவிரோதமான ஒரு புத்தர் சிலையை தமது இனவாத பிழைப்பு அரசியலுக்காக ஆக்சிஜனாக எடுக்கும் ஸ்ரீலங்காவின் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா கூட அப்பட்டமாக தனது இனவாதத்தை வெளிப்படுத்திக் கொண்டார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தரப்பிலிருந்து ஜெயஸ்ரீ ஜெயசேகரா போன்றவர்களும் இந்த விடயத்தை கையில் எடுக்கின்றனர். அதாவது அனுர கூறுவது போல அரசியல் ரீதியில் தோற்கடிக்கப்பட்டவர்கள் இப்போது திருமலை புத்தர் சிலையை தமக்குரிய ஆதாய விடயமாக கையில் எடுப்பது வெளிப்படையாகவே தெரிகின்றது. இதில் ஆசாட பூதித்தனமாக இயங்கும் சஜித் பிரேமதாசாவின் முகம் சடுதியாக அம்பலப்பட்டிருக்கின்றது. ஆனால் கடும்போக்கு பௌத்த குழுக்களால் சட்டம் ஒழுங்கு குலைக்கப்படுவதை தவிர்க்கவே சட்டவிரோதமாக அந்த இடத்தில் புத்தர் சிலை வைக்கப்பட்டது என ஆட்சித்தலைவரே குறிப்பிடுவது பாரதூரமான விடயம் என்பதையும் மறுப்பதற்கில்லை. அனுரவின் நாடாளுமன்ற வியாக்கியானங்கள் வெளிப்பட்ட பின்னர் இந்த விடயத்தில் திருமலையில் இடம்பெற்ற நகர்வுகள் குறித்து ஸ்ரீலங்காவின் கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வள முகாமைத்துவ திணைக்களமும் ஒரு அறிக்கையிடலை செய்திருக்கின்றது. அந்த திணைக்களத்தின் அறிக்கையிலும் இந்த சம்பவம் ஒரு மத தகராறு அல்ல, மாறாக கடலோர விதிமுறைகள் நீண்ட காலமாக மீறப்பட்ட சம்பவத்தை மையப்படுத்திய ஒரு விடயம் என சுட்டிக்காட்டியிருக்கின்றது. அதாவது பௌத்த பிக்குகள் சார்ந்த ஒரு வணிக மாபியா இந்த இடத்தை தமது சட்டவிரோத வணிக நடவடிக்கைக்கு பயன்படுத்தி சிங்கள மக்களை இந்த இடத்தில் இனவாதத்தால் திசை திருப்ப வேண்டுமென்றே புத்தர் சிலையை தூக்கியது என அரசு திணைக்களமே தெரிவித்துவிட்டது. ஆகையால் இங்கு புத்தர் சிலை எதற்காக பயன்படுத்தப்பட்டது என்பதை அனுரவும் அவரது அரசாங்கத்தின் திணைக்களங்களும் துல்லியமாக தெரிவித்தாலும் முதல் நாள் இரவு அகற்றப்பட்ட சிலையை மறுநாள் காவல்துறை பாதுகாப்புடன் வைக்க அனுமதித்த அனுரவின் வலதுகரத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால மீது அனுர என்ன நடவடிக்கை எடுக்கப் போகின்றார் என்பது இன்னொரு கேள்வியான விடயம். திருமலை விடயத்தை பயன்படுத்தி rajapaksha தரப்பு, சஜித் தரப்பு மற்றும் நண்டு சிண்டு கடும்போக்கு பௌத்த அமைப்புகள் அனைத்துமே ஆதாயங்களுக்காக தத்தமது தரப்பில் இருந்து இனவாத துருப்புச் சீட்டுகளை தீவிரமாக அடித்து வருகின்றன.
அந்த வகையில் நேற்று திருமலைக்கு ஓடோடி சென்ற கலகக்கார கலகொட அத்தே ஞானசார தேரர் புத்தர் சிலை வைக்கப்பட்ட இடம் சிங்கள பௌத்த பூமி என்ற வகையில் சில பல கதைகளை சொல்லியபடி தனது ஊடக சந்திப்பை ஒப்பேற்றி சென்றார். இதற்கிடையே நாமல் rajapaksha என்ற திருட்டு முகத்தை ஸ்ரீலங்காவின் அரசு தலைவராக மாற்றிக்கொள்ளவே ராஜபக்சக்கள் இந்த விடயத்தில் நாசூக்காக இனவாதத்தை தூண்டிக் கொள்வதாக ராஜாங்கனை சத்தா ரத்ன தேரர் என்ற இன்னொருவர் சொல்லிக் கொண்டார். இவ்வாறாக இந்த பௌத்த முகம் சில சூட்சுமங்களை அம்பலப்படுத்தும் கையுடன் நாளை மறுதினம் அரசாங்கத்திற்கு எதிரான 21ஆம் தேதி பேரணியில் முன்னர் தான் பங்கு பெற்ற போவதில்லை என முடிவெடுத்த மஹிந்த rajapaksha இப்போது இந்த பேரணியில் கலந்து கொள்வதாக நேற்று அறிவித்துக் கொண்டார். நேற்று தனது 80வது வயதை கடந்த மஹிந்த தனக்குரிய பிறந்த நாள் ஆசீர்வாதையை பெற கண்டி தலதா மாளிகைக்கு சென்றபோது இந்த முடிவை அறிவித்துக் கொண்டதுடன் அனுர அரசாங்கத்தின் மக்கள் விரோத நடவடிக்கைக்கு எதிராக மக்களை அணிதிரட்ட வேண்டும் என்றும் குரல் கொடுக்கிறார். ஒருவேளை அனுரவின் மக்கள் விரோத நடவடிக்கை என குறிப்பிடுவது திருமலையில் பௌத்தர்களுக்கு எதிரான நடவடிக்கையையும் சேர்த்துத்தான் என்பது மஹிந்தவின் மனக்கிடக்கையில் உள்ள விடயமாக இருக்கக்கூடும். ஆரம்பத்தில் இந்த பேரணியில் தான் பங்கு பெற்ற போவதில்லை என குறிப்பிட்ட மஹிந்த அதற்கு ஒரு காரணத்தையும் கூறினார். தினசரி தன்னை பார்வையிட தங்காலைக்கு ஏராளமான ஆதரவாளர்கள் வருவதால் அவர்களை காய்வெட்டிவிட்டு நுகேகொடைக்கு செல்வதில் தனக்கு விருப்பமில்லை என மூக்கால் அழுத அதே மஹிந்ததான் இப்போது தனது முடிவில் ஒரு யூ வடிவ திருப்பத்தை எடுத்து பேரணியில் பங்கு பெறப்போவதாக குறிப்பிடுகிறார். ஆனால் மஹிந்த நுகேகொடை பேரணியில் பங்கு பெற்றும் தினம் அவரது சகோதரரான பசில் ராஜபக்சவை மையப்படுத்தி நீதிமன்றத்தின் முக்கிய முடிவு ஒன்று வெளிவரும் நாளாக அரச பணத்தில் 1.3 பில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான தொகையை பசில் rajapaksha முறைகேடாக பயன்படுத்தி கொண்டார், சுருட்டி கொண்டார் என்ற குற்றச்சாட்டுகள் குறித்து ஸ்ரீலங்காவின் லஞ்ச ஊழல் ஆணையகம் தற்போது தீவிர விசாரணைகளை நடத்தி வருகின்றது. ஆனால் இந்த விசாரணைகளுக்கு அப்பால் ஏற்கனவே பசில் 50 மில்லியன் ரூபாவை பயன்படுத்தி மாத்தறையில் 1.5 ஏக்கர் காணியை முறைகேடாக கொள்வனவு செய்ததான ஒரு வழக்கு துரத்துகிறது. இந்த வழக்கில் நாளை மறுதினம் 21ஆம் தேதியன்று பசில் கட்டாயம் மாத்தறை நீதிமன்றத்தில் முன்னிலையாக வேண்டுமென ஏற்கனவே நீதிபதி உத்தரவிட்ட நிலையில் நாளை மறுதினம் பசில் நீதிமன்றத்தில் தோன்றக்கூடிய வாய்ப்புகள் அநேகமாக இல்லை. ஏனெனில் அவர் இன்னமும் அமெரிக்காவிலிருந்து நாடு திரும்பவில்லை. ஒருவேளை நாளை மறுதினம் பசில் நீதிமன்றத்தில் தோன்றாமல் விட்டால் அவரை கைது செய்வதற்குரிய பிடியாணை வரக்கூடும்.
கடந்த வருடம் அனுர அரசு தலைவராக பொறுப்பேற்றுக் கொள்வதற்கு ஒரு வாரத்துக்கு முன்னர் தான் பசில் கைது அச்சம் காரணமாக அமெரிக்காவுக்கு பறந்திருந்தார். அவ்வாறாக போன பசில் இன்னமும் ஒரு வருடம் கடந்தும் நாடு திரும்பவில்லை. ஆனால் அவர் அமெரிக்காவில் இருந்தபோது நீதிமன்ற வழக்குகளை தவிர்ப்பதற்காக ஒரு மருத்துவ காரணத்தை சொல்லிக் கொண்டார். கதிரை ஒன்றிலிருந்து தான் விழுந்ததால் தனக்கு முதுகெலும்பு மற்றும் நரம்பு பாதிப்புகள் ஏற்பட்டதால் விமான பயணங்களை செய்யக்கூடாதென மருத்துவர்கள் அறிவுறுத்தி இருப்பதால் கடந்த மேயில் இடம்பெற்ற வழக்கு விசாரணையில் பங்கு பெற்ற முடியாது என அவரது தரப்பு முன்வைத்த அந்த மருத்துவ காரணங்களை கடந்த மேயில் ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் கட்டாயம் நவம்பர் மாத விசாரணையில் பங்கேற்க வேண்டும் என்ற நிபந்தனையுடன் பிணை வழங்கிக் கொண்டது. ஆனால் நவம்பர் 21க்கு இன்னமும் ஒரே ஒரு நாள் இருந்தாலும் பசில் அமெரிக்காவிலிருந்து திரும்பியதாக தெரியவில்லை. ஆகையால் நாளை மறுதினம் அவருக்கு பிடியாணை வரக்கூடும் என்ற ஊகங்கள் உள்ள நிலையில்தான் திருமலை சம்பவம் மற்றும் அனுர எதிர்ப்பு பேரணியை மையப்படுத்தி இந்த விடயங்களை திசை திருப்ப ராஜபக்சக்களின் தலைக்கிடாயாக கருதப்படும் மஹிந்த முடிவெடுத்ததால் தான் சில சடுதி நகர்வுகள் அவரால் வெளிப்படுத்தப்படுகின்றன.